அன்புள்ள சகோதரர்களே, இந்த உள்ளம் மறைக்கும் உணர்வுகள் என்கின்ற ஒரு தலைப்பு பொதுவாக ஒரு ஈமானுள்ள ஒரு மனிதனுக்கு அடிக்கடி கேள்வியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைப்பு. அது ஒரு ஈமானுள்ள ஒரு மனிதன் எப்பொழுதுமே தனது ஒவ்வொரு செயல்பாடுகளையும் இது சரியா, இது பிழையா, நான் வந்து இறைவனுக்கு நேர்மையாக நடக்கிறேனா, இஹ்லாஸாக நடந்து கொள்கிறானா என்று ஒரு சுய பரிசோதனை செய்து கொண்டே இருப்பான். அப்படி சுய பரிசோதனை செய்யக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த தலைப்பு என்ன, எதோடு சம்பந்தப்பட்டது என்று தெரியாது விட்டாலும் நான் அதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அதாவது ஈமானுடைய கேள்வியாக வந்து கொண்டிருக்கும். அந்த கேள்விகள் பலருடைய உள்ளத்திலே இருக்கலாம், அதற்கு ஆங்காங்கே அவர்கள் பதில் தெரிந்திருக்கலாம். அவைகளை சுருக்கமாக ஒட்டுமொத்தமாக இதனுடைய மார்க்க விளக்கம் இதுதான், அதனுடைய பண்பாட்டு ரீதியான அதே போல அதாவது நற்குண ரீதியான ஈமானிய ரீதியான விளக்கங்கள் இதுதான் என்ற விஷயங்களை புரிய வைப்பதற்கான ஒரு அம்சம். அதில் எங்களுக்கு ஒரு தெளிவு கிடைத்து விட்டால் நாம் அதிலே என்ன செய்து கொள்ள மாட்டோம் என்று சொன்னால் எங்களை அலைக்கழித்துக் கொள்ள மாட்டோம். அடுத்த விஷயங்களில் எப்படி கட்டுப்பாடாக நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையில் இருப்போம். ஆனால் இது ஒரு சிறிய தலைப்பு அல்ல. இந்த தலைப்பு ஒரு சிறிய தலைப்பு அல்ல. இது பண்பாட்டு ரீதியாகவும் சில விஷயங்களை சார்ந்ததாக இருக்கும். பண்பாட்டு ரீதியாகவும் சில விஷயங்களை சார்ந்ததாக இருக்கும். அந்த பகுதியை நான் இதுல என்ன செய்யல, அதாவது எடுக்கவில்லை. காரணம் அது வந்து ஒரு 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 அதாவது மிக முக்கியமான சில பகுதிகளை சம்பந்தப்படுத்தி பல ஒழுக்க ரீதியான விஷயங்களை சுட்டிக்காட்டி பேச வேண்டிய ஒரு அம்சம். அது அல்லாமல் அன்றாட வாழ்க்கையிலே சம்பந்தப்படக்கூடிய அஹ்லாக் ரீதியான அதாவது நற்குண ரீதியான விஷயங்கள், ஈமான் சார்ந்த விஷயங்கள், இதிலே உள்ளம் மறைக்கும் உணர்வுகள் என்கின்ற அந்த தலைப்பு எங்கேயெல்லாம் சம்பந்தப்படுகிறது என்பதற்கான குர்ஆன் சுன்னாவுடைய பதில்களை இந்த இடத்திலே சொல்வதற்கு தான் இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல என்ன அப்படி என்று சொன்னால், மனிதனுடைய அன்றாட வாழ்க்கையில் நான் பல முறை இதை சொல்லி இருக்கிறேன், சிந்தனைகள் பிறந்து கொண்டே இருக்கும். சிந்தனைகள் என்ன செய்யும்? எண்ணங்களும் சிந்தனைகளும் பிறந்து கொண்டே இருக்கும். இப்ப நமது இந்த உரையை இப்ப கேட்டுக்கொண்டிருக்கிற நேரத்துல கூட சிலர் இருபத்தஞ்சு வீதம் இங்கே இருப்பாங்க, ஐம்பது வீதம் என்ன செய்வாங்க இங்கே இருப்பாங்க, எழுபத்தஞ்சு வீதம் இங்கே இருக்கலாம், நூறு வீதம் இங்கே இருக்க இயலாது. நூறு வீதம் என்ன செய்யலாது? தொழுகையாக இருந்தாலும் உங்களால் இருக்க இயலாது, மற்ற விஷயங்களாக இருந்தாலும் இருக்க இயலாது. அவைகள் எந்த அளவுல உங்களை ஆக்கிரமிச்சிருக்கிறதோ அந்த அளவுக்கு பிரசன்ட்ல உள்ள கவனம் குறையும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரசன்ட்ல உள்ள கவனம் குறையும். அல்லாஹ் மறுமையை பத்தி சொல்ற டைம்ல வத்தரன்னாச சுகாரா வமாஹும் பி சுகாரா வலாக்கின் அதாபல் வலாக்கின் அதாபல்லாஹி ஷதீத். அவர்களை நீங்கள் போதையுடையவர்களாக காண்பீர்கள், ஆனால் அவர்கள் போதையுடையவர்கள் அல்ல, அல்லாஹ்வுடைய வேதனை கடுமையானது. அதனால புத்தி பேதலிச்சு போய் அவர்கள் அந்த அமளி துமளிக்குள்ள உள்ளாகி ஒரு பயங்கரமான ஒரு மயக்கத்திலே அவர்கள் என்ன செய்வார்கள், இருப்பார்கள். இதே சுக்காரா என்ற வார்த்தை எல்லாம் மரணத்துக்கு யூஸ் பண்றா. சக்கரத்துல் மவுத், நம்ம சக்கராத் என்றோம். சக்கராண்டா என்ன ஆசு? போதை. சக்கரா என்றால் போதை. அப்படின்னா அது வருகிற நேரத்தில் எங்களுக்கு வேற எந்த சிந்தனையும் வராது.
வேற எந்த சிந்தனையும் வராது. இது போன்ற ஒரு நிலை எங்களை வந்து என்ன ஒரு ஒரு பெரிய சந்தோஷம் எங்களை ஆக்கிரமித்திருந்தாலும் எங்களால் என்ன செய்ய முடியாது, இந்த இடத்துல ஒரு முழுமையான மனநிலையோடு இங்க இருக்க முடியாது. ஒரு பெரிய கவலை, ஒரு வேதனை ஆக்கிரமித்திருந்தாலும் நான் பண்ற எல்லா வசனங்களுக்கும் உங்களுக்கு அழுக வரும். உங்களுக்கு நான் பண்ணக்கூடிய எல்லா வசனங்களுக்கும் அழுக வரும். அதை ஓஃப் பண்ணிட்டா நல்லது, விளங்கிட்டா? நான் பண்ணக்கூடிய எல்லா வசனங்களுக்கும் உங்களுக்கு காரணம், நீங்க பெரிய கவலை ஒன்றுல இருப்பீங்க. அதனால மகிழ்ச்சியான ஒரு செய்தியை சொன்னா கூட உங்களுக்கு என்ன செய்யும், அதுலயே ஒரு அழுக வரும். இந்த மகிழ்ச்சியும் போக போகுதானே ஒரு அழுக வரும். ஏன்னா நீங்க கவலையில் இருப்பீங்க. இது வந்து மனிதனுடைய ஒரு இயற்கையான ஒரு தன்மை, மனிதனுடைய இயற்கையான ஒரு நிலை. அதனால நீங்க முழு கவனமே எடுத்து இந்த இடத்துல இருந்தாலும் எழுபத்தைந்து சதவீதம் தான் உங்களால் என்ன செய்ய முடியும், இதற்குள்ள இருக்க முடியும். இந்த நேரத்திலே உங்களுக்கு வேற சிந்தனை எல்லாம் என்ன செய்யும், ஓடிக்கொண்டே இருக்கும். அப்ப மனிதன் அந்த எண்ணங்களால வயப்பட்டவன், எண்ணங்களால ஆக்கிரமிக்கப்பட்டவன். அப்ப எண்ணங்களால ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு நிலை அவனுக்கு இருக்குமாக இருந்தால் அவனால சில எண்ணங்களுக்கான தீர்ப்புகளை அவன் தேடிக்கொண்டுதான் இருக்கணும். ஒரு முஃமினானவனாக இருந்தான் சில எண்ணங்களுக்கான தீர்ப்புகளை அவன் தேடிக்கொண்டுதான் இருக்கணும். எத்தனையோ எண்ணங்கள் நாங்க வெளிப்படுத்தி விடுகிறோம், எத்தனையோ எண்ணங்கள் வெளிப்படுத்தி விடுகிறோம். வெளிப்படுத்தி விட்ட எண்ணங்கள்ல எது பாவமானவைகள் என்று பலருக்கு தெரியும். பொறாமையை வெளிப்படுத்தி விடுகிறோம், கோபத்தை வெளிப்படுத்தி விடுகிறோம், அதே போல வஞ்சகத்தை வெளிப்படுத்தி விடுகிறோம், அதே போல பெருமையை வெளிப்படுத்தி விடுகிறோம், அகங்காரத்தை வெளிப்படுத்தி விடுகிறோம், அதே போல அதிகார தோரணையை வெளிப்படுத்தி விடுகிறோம். மற்றபடி நம்ம எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னா சந்தோஷங்களை, மகிழ்ச்சிகளை, இவைகளெல்லாம் வெளிப்படுத்தி விடுகிறோம். இது எண்ணங்களை வெளிப்படுத்துற உணர்வு முறை, உணர்வுகளுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துறது. இதே நேரம் சிந்தனையை வெளிப்படுத்தினா கருத்து முறை, தவறான கருத்தை என்ன செஞ்சிருவோம், வெளியே சொல்லிடுவோம், பிழையான கருத்தை சொல்லி விடுவோம், மகிழ்ச்சியான கருத்தை சொல்லி விடுவோம், வழிகாட்டல் கருத்தை சொல்லி விடுவோம், வழிகெடுக்கும் கருத்தை சொல்லி விடுவோம். எங்க பிறந்தது எல்லாமே எண்ணங்கள்ல பிறந்தது. அப்ப கருத்தாகவும் பிறக்கும், அது உணர்வாகவும் என்ன செய்யும், பிறக்கும். வெளிப்படுத்தி விட்டால் எங்களுக்கு சில தீர்வுகள் தெரியும். ஆனா உள்ளத்திலேயே வச்சு கொண்டிருக்கிற டைம்ல பல கேள்விகள் எங்களுக்கு உண்டாகும். ஒருத்தரோட பழகுவோம், ஒருவரோட சிரிச்சு பேசுவோம், ஆனா அவர் எங்களுக்கு வெறுத்தவரா இருப்பார், அவர் வெறுத்தவரா இருப்பார். அந்த இடத்தை விட்டு அவசரமா போகணும் என்பதற்காக அவர் கதைக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமலே சிரிச்சு சிரிச்சு இருப்போம். என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணினா அவர் ஒரு அரை மணி நேரம் பேசுவார் என்பதற்காக அப்படி இருப்போம். இப்ப மனசுல என்ன கேள்வி வரும்னா, நான் முனாஃபிக்கா? இப்ப அவரோட முனாஃபிக் இல்லாம இருந்தா கடைசியில நான் கோபக்காரனா போய் வேற நிலைமைக்கு என்ன செஞ்சிடும், போற நிலைமையெல்லாம் இருக்கும். அப்ப அதனால நம்ம என்ன செய்வோம், இதுக்கு என்ன சொல்றது, இது இது இதை கூட இந்த இடத்துல நான் என்ன செய்யல, எடுக்க வரவில்லை. என்ன காரணம்னா இது பண்பாட்டு ரீதியான சில விஷயங்களை சார்ந்ததுதான். அதை நம்ம தனி தலைப்புல பேசி இருக்கிறோம். எப்படி என்றால் நயவஞ்சகமும் இங்கிதமும்.
நயவஞ்சகம் வேறு, இங்கிதம் வேறு. இப்ப ரசூல் சஹாபாக்கிட்ட சில வார்த்தைகள்ல வருது, இன்னா லனக்ஷிரு அலா வுஜூஹி கௌமின் வ இன்ன குலூபனா லதல்அன்ஹும். சில மக்களை பார்த்து நாங்கள் பல்லிழிக்கிறோம், எங்களது உள்ளங்கள் அவர்களை சபித்துக் கொண்டிருக்கின்றன அப்படின்னு வருது. இப்ப சிலர் சொல்லுவாங்க, வெளிப்படையா பழகுங்க, ஓப்பனா பழகுங்க, நேர்மையா பழகுங்க, நேரடியா பழகுங்க. சாத்தியமே இல்லை. அது என்ன பிராக்டிக்கல் இல்லாத வார்த்தை. நீங்கள் என்றைக்கு மனம் திறந்து வாழ்கிறீர்களோ அப்பதான் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, அப்பதான் நீங்க நிறைய கவலையோட இருப்பீங்க, அப்பதான் நிறைய துன்பத்துக்குள்ள என்ன செய்வீங்க, ஆளாவீங்க. இதெல்லாம் வந்து சும்மா அந்த மோட்டிவேஷனுக்காக பேசுறதே தவிர ஆனா ஒரு பிரயோசனம் இல்லாத விஷயம். அப்படி இருக்கவும் முடியாது, அப்படி இருக்கவும் மார்க்கம் சொல்லல. வெளிப்படையாக இருந்தால்தான் புரிந்துணர்வு வரும்னு சொல்லுவாங்க. வெளிப்படையா இருந்தீங்கன்னா தான் புரிந்துணர்வு குறையும். இங்க வெளிப்படையா இருந்தீங்கன்னா தான் புரிந்துணர்வு என்ன குறையும் என்பதை புரிஞ்சு கொள்ளணும். அப்ப இந்த அடிப்படைகள் தெரியாததுனால இதை எப்படி சொல்லுவார்கள். ஆனா அப்படி எங்கேயும் வரல. நீங்க அதாவது பெரும்பாலும் இந்த மக்களை வென்று கொள்வதற்கோ, குடும்பத்தை வென்று கொள்வதற்கோ, சமூகத்தை வென்று கொள்வதற்கோ மிக சிறப்பான இடமாக எது இருக்கும் அப்படி என்று சொன்னால் வெளிப்படையாக கருத்து சொல்வதல்ல. எந்த அளவுக்கு நீங்க வெளிப்படையாக கருத்து சொல்கின்ற நிர்பந்தம் வந்தாலே தவிர வெளிப்படையான கருத்து சொல்லாம இருந்தீங்கன்னா சந்தோஷமாயிருப்பீங்க. வெளிப்படையான கருத்து நீங்க எப்ப சொல்ல, கருத்தோ உணர்வோ, திருப்பி திருப்பி சொல்றேன், எனது கருத்தோ உணர்வோ வெளிப்படையாக சொல்வதற்கான நிர்பந்தம் வந்தா மட்டும்தான் நீங்க என்ன செய்யணும், நீங்கள் அதை சொல்ல வேண்டும் என்பதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எனவே இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சிட்டோம்னு சொன்னா, இது எப்படி என்று சொன்னால், கருத்து ரீதியான அம்சங்கள் என்ன ரீதியான அம்சங்களை பொறுத்த வரைக்கும், மனிதனை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் உணர்வு ரீதியாக அவன் மறைச்சு கொண்டிருப்பான், கருத்து ரீதியாக அவன் மறைத்துக் கொண்டிருப்பான். இந்த இடத்துல மறைக்கக்கூடிய உணர்வுல மக்களோட பழகுகிற நேரத்துல சில இங்கிதமாக என்ன செய்யறது, பழகுற அந்த ஒரு பண்பாடு என்பது சிலதை மறைக்க சொல்லும், சிலதை என்ன செய்யும், மறைக்க சொல்லும். இப்படி மறைக்கிற நேரத்துல குற்ற உணர்வு அதிகரிக்கும். இப்படி மறைச்சோம்னா குற்ற உணர்வு அதிகரிக்கும். இது என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அதிகரிக்கும், அதுக்கு இஸ்லாம் என்னென்ன விளக்கங்கள் எல்லாம் என்ன செய்திருக்கிறது, சொல்லி இருக்கிற கேள்விகள் சஹாபாக்கள்கிட்ட எப்படி எல்லாம் வந்திருக்கிறது என்பதை சுருக்கமாக இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். சோ இது ஒரு பெரிய ஒரு பகுதி, அதனாலதான் அந்த பகுதிகளை சுட்டி காட்டினேன். இது ஒரு பெரிய ஒரு பகுதி. பண்பாட்டு ரீதியான விஷயங்கள் இருக்குது, அதே போல அஹ்லாக் அதாவது குண ரீதியான விஷயங்கள் இதுல இருக்குது, ஈமானிய ரீதியான விஷயங்கள் இருக்குது, அதே போல சமூகத்தோடு தொடர்புடைய விடயங்கள் இருக்குது. அதெல்லாம சமூகத்தோடு தொடர்பு இல்லாம இருக்கும். ஆனா மனிதனுக்குள்ள ஒரு அடிப்படையான எண்ணங்கள் இருக்கு. மனிதனுக்குள்ள சில அடிப்படையான எண்ணங்கள் அப்படியே வளர்ந்துட்டு வரும். இந்த எண்ணங்களுக்கான பதில்கள் கிடைக்காம போயிடும். இப்ப சிலர் அதாவது சில பண்புகள், சில கெட்ட பண்புகளை நீக்கிக் கொள்வதற்காக போராடி கொண்டிருப்பாங்க. இது எதனால எனக்கு வந்திருக்கும் என்ற கேள்வி அவர் உலகத்துல யார்ட்டையும் என்ன செய்யலாம் இருக்கும், கேட்க இயலாத கேள்விகள் ஒவ்வொரு மனிதன்ட்ட என்ன செய்யலாம், இருக்கலாம். இந்த உணர்வுகளுக்கு இஸ்லாம் என்ன பதில் என்ன செய்கிறது, சொல்கிறது, இதுக்கு விளக்கம் என்ன? அப்ப சைக்காலஜில ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்க, சின்ன வயசுல நீங்க கெட்டு பேத்திப்பீங்க, அதான் பெருசா இப்ப கெட்டு பேத்திக்கிறீங்கன்னு நான் டக்கு நம்பிடுறதே, எவன்ட்டையும் திருப்பி கேட்க இயலாது, சரியா, யார்கிட்டயும் பதில் சொல்ல இயலாது. ஓகே, அப்ப நான் கெட்டு போனதுக்கு காரணம் சின்னத்துல நான் ஏற்கனவே கேடு கெட்டு பேத்திக்கிறேன், அதனாலதான் நான் இப்ப ஃபுல்லா கெட்டவன் ஆயிக்கிறேன் போல. அவனுக்கு ஒரு வாரம் ஆறுதல்.
கெட்டவனுக்கு ஒரு ஆறுதல் தானே அது. என்ன, நான் கெட்டு போனதுக்கு நான் காரணம் இல்லை, சின்ன வயசுல என்ன எவனோ கெடுத்து வந்தா என்ன காரணம், இவர் ஒரு ஆறுதலா இருந்துடுறது. அப்போ ஒரு வகையில் அது உண்மை என்று ஏற்றுக்கொள்றது வேற, அதுதான் முழு உண்மை என்று ஏற்றுக்கொள்றது இதே. அது எங்களை எவ்வளவு பாதிக்க செய்யும் என்று பாருங்க. அப்படின்னு அது பிரச்சாரத்தை தடுக்கும், மாற்ற இயலாது, பிரச்சாரத்தை அது தடுக்கும். சிலர் சொல்லுவாங்களே சாராயம் குடிச்சவனை திருத்தேலாண்டு. அப்படின்னா முழு சாராயம் குடித்தவர்கள் யாரு? சஹாபாக்கள் ஜாஹிலிய காலத்துல. அவங்களாலேயே மாற்ற முடிந்தது. அமெரிக்கால ஒரு காலகட்டத்தில் முழுமையாக மாற்ற முடிஞ்சது. இந்த கருத்துக்கள் இப்லீஸ் கருத்து. இப்லீஸ் எங்கேயாவது மாற்ற முடியாதுன்னு அதுக்கு புக்கை எழுதிடுவான். எங்கேயாவது மாற்ற முடியாதுன்ற ஒரு கருத்து வந்து வைங்களேன், புக்கே அவன் எழுதி போட்டுருவான். ஏன்னா அவனை மாற்றவே இயலாது, மரணம் வரைக்கும் அவன் அழியும் வரைக்கும் கெடுக்கிறதுக்கான சவால் எடுத்துக்கிறான். இந்த மாதிரி விஷயங்களை உள்வாங்கிட்டு பதில்களை நம்ம என்ன செஞ்சிடறோம், பதில்களாக மாற்றிக்கொள்கிறோம். சோ இதனால தனிப்பட்ட ரீதியா ஒருத்தர் கேட்டு அதை பதில் சொல்லவும் இயலாது. தனிப்பட்ட ரீதியா உங்களால சொல்லவும் முடியாத சில விஷயங்கள் மனித வாழ்க்கையில இருக்கும். இது போன்ற உணர்வுகளும் அது போல ஈமான் சார்ந்த சில விஷயங்கள் இருக்கு. இது மனிதனுக்கு விடை காண முடியாம மனுஷன் யோசிச்சு கொண்டிருக்கிற உணர்வுகள். இரண்டாவது ஈமான் சார்ந்த விஷயங்கள். ஈமான் சார்ந்த விஷயங்கள்னா மனிதனுக்கு எப்பயும் கேள்வி வந்து கொண்டே இருக்கும். கேள்வி என்ன செய்யும், வந்து கொண்டே இருக்கும். ஆயிரம் கேள்வி உள்ளுக்கு தோண்டிக்கொண்டே இருக்கும். அப்படியே போற டைம்ல நபிமார்கள் எல்லாம் ஏன் வந்து தமிழ்ல வரல, இப்படி ஒரு கேள்வி ஒரு வரும். சோ திடீர்னு ஒரு தடவை ஒரு மௌலவிட்ட கேட்பாங்க, இப்படி நபிமார்கள் ஏன் தமிழ்ல வரல? அவர் தெரிஞ்சவராக இருந்தா ஒரு வழக்கம் சொல்லுவார், தெரியாதவராக இருந்தா இன்னும் கொஞ்சம் குழப்பிறாருன்னு வைங்களேன். அது ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் அவர் பதிலுக்கு ரெண்டாவது திருப்பி கேள்வி கேட்கலாதனால சரி ஓகே நம்ம இதுக்கு வெளியே போனா இஸ்லாத்தை விட்டு என்ன செஞ்சிருவோம், வெளியே போயிருவோம் என்று ஒரு கட்டுப்படுத்தி கொள்வோம் நிப்பார். கட்டுப்படுத்தி கொள்வது நல்லதா பதிலை விட, சரியா இருந்தாலும் அப்படி நின்று கொள்வார். இந்த போன்ற கேள்விகள் அல்லாஹ்வை யார் படைச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி கேட்கிறது. படைச்சவனுக்கு இது ஒரு கேள்வி என்ன செஞ்சிருமாட்டா பதில சொல்லாம ஒரு பக்கத்துல நின்று கண்டிருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் நின்றா பரவாயில்ல, இன்னொருத்தர் கேள்வி அந்த பக்கம் இந்த பக்கத்தால நான் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து பில்டு பண்ணி ஒரு ஏத்திசமே உள்ளத்துக்குள்ள வளர்ந்திருக்கும். தொழுவாரு, நோன்பு பிடிப்பாரு, ஹஜ்ஜி செய்வாரு, எல்லாம் செய்வாரு. ஆனா ஒரு நாஸ்திகம் அவர்கிட்ட வளர்ந்திருக்கும். இன்றைக்கு வெடிக்கும் என்ன தெரியாத அளவுல வளர்ந்திருக்கும். அல்லது இஸ்லாமிய மத வெறுப்புண்டு வளரும், ஆனா முஸ்லீமா இருப்பார். மத வெறுப்புண்டு வளரும். மதரசாக்களுக்கு ஏசுறது, பள்ளி மாம்களுக்கு ஏசுறது, மோதினுக்கு ஏசுறது, அப்படி ஏசுறது. ஆனா சஹாபாக்களை பாதுகாத்துறது, சஹாபாக்கள் இப்படி இருக்கலே அப்படின்னு சொல்லி சஹாபாக்களை மட்டுமே இஸ்லாத்துல இருக்கணும்ன்றதுக்காக அதை பாதுகாத்துட்டு எல்லாருக்கும் ஏசி தெரிவாங்க. ஏன்னா அவனுக்கு ஏத்திசத்தை வெளிப்படுத்தினா குஃபுராயிருவோம் என்ற ஒரே காரணமாக ஏசிக்கின்றிருப்போம், இஸ்லாத்துக்குள்ள என்ன செய்வோம், இருப்போம். அதுல இருப்போம். மார்க்கத்தை மார்க்க அடையாளங்களை ஒத்த பொதுவா ஒரு ஆளை இருக்கிறது வேற, ஒரு மௌலவி இருக்கிறது, ஒரு இமாமா இருக்கிறது, ஒரு ஒரு மதின இருக்கிறது வேற, அது வேற விஷயம். ஒரு பள்ளியோட ஒருத்தர் சரி இந்த பள்ளிக்கு நான் போக மாட்டேன்னு ஒருத்தர் பள்ளியோட உள்ள சண்டையில இருக்கு, அது வேற. ஆனா டோட்டலா வெறு வெறுப்பாரு. வெறுத்தாலும் நான் இந்த பள்ளிகளுக்கே போகாததுக்கு என்ன காரணம்னா கருத்து முரண்பாடு அப்படி என்றுட்டு அவர் சொல்லுவாரு. கருத்து முரண்பாடுன்னா அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா? இல்ல. அங்க அலோபதி, ஹோமியோபதி, அக்யூபஞ்சர், அக்யூபிரஷர் ஆயிரம் கருத்து முறை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏசி கட்டிக்கிறான். அப்ப போலாமா?
ஏதோ ஒண்ணுல ஒரு கருத்தை எடுத்து தான் சரி காணணும். அதுதான் மனிதன் வாழ்க்கை. அதுல நீ இதுல சரி இருக்கும், இதுல சரி இருக்கும், நீ எல்லாத்தையும் தக்லீத் பண்றேன்னு சொன்னா நீ வெளியே போ, ஸ்கூலுக்கு போலாமா? ஒரு ஊர்ல ஸ்கூல் போலாமா? இந்த மாதிரி கருத்து முரண்பாடை நம்ம எடுத்துக்கணுமா? ஒரு ஸ்கூல் போலாமா? போகலாது. இப்ப கருத்து முரண்பாடு என்று சொல்லி எல்லாத்தையும் அங்கீகரிக்கிறவே, குடும்பத்துக்குள்ளே ஆயிரம் கருத்து முரண்பாடு இந்த குடும்பத்தை அங்கீகரிக்கிற, மார்க்கத்துல கருத்து முரண்பாடு இந்த மார்க்கத்துக்கு போகாம இருக்கிறான்னா அவனுக்கு ஒரு ஏத்திசம் வளரும். இந்த ஏத்திசம் எங்கிருந்து வளருங்க? பெருசா படிச்செல்லாம் இருக்க தேவையில்ல. இது போன்ற சிந்தனைகளால் உள்ளத்துக்குள்ள நீங்க பதில் காணாம இருக்கக்கூடிய ஈமானிய சந்தேகங்களாலும் என்ன செய்யும், வளரும். அப்ப இதுக்கு என்ன பதில்? அதுபோல சில விஷயங்கள் இருக்கு. நம்ம நெருங்கி பழகுற மனைவி, நெருங்கி பழகக்கூடிய தாய், நெருங்கி பழகக்கூடிய சகோதரர்கள், உறவுகள், அவர்களை பற்றிய பதிவுகள் உள்ளங்கள் இருக்கும். எங்களை பத்தி அவங்கள்ட்ட பதிவு இருக்கும், அவர்களை பத்தியும் எங்கள்கிட்ட என்ன செய்யும், பதிவுகள் இருந்து கொண்டிருக்கும். இது போன்ற பதிவுகள் இருக்கிற சந்தர்ப்பத்துல இதுக்கான நம்ம வெளிப்படுத்தவும் முடியாது, சொல்லவும் முடியாது. இதை பத்தி இஸ்லாம் என்ன செய்கிறது, சொல்கிறது என்கின்ற ஒரு பகுதியை நம்ம இதுல என்ன செய்கிறோம், நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இதுல நாங்க பார்க்கணும்னு சொன்னா இஸ்லாம் ஏனைய எந்த கொள்கைகள் மதங்கள் போல இல்லாம அவ்வளவு அழகாக இந்த விஷயங்களுக்கு என்ன செஞ்சு பதில் சொல்றீங்க. எல்லாவற்றுக்கும் முன்னால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல உணர்வுகளுக்கு கொடுப்ப, இதுல புரிஞ்சுக்கோங்க, உணர்வு சைட நான் சொல்றேன், உணர்வுகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒத்தடங்கள் இருக்குதானே, ரப்புல் ஆலமீன் அற்புதமாக அல் குர்ஆன்ல என்ன செய்யணும் அதுல சொல்லி காட்டுறார். உண்மையிலே ஒவ்வொரு மனிதனும் மரணிக்கின்ற சந்தர்ப்பத்துல அவன் உள்ளத்துல அவன் மறைத்து வைத்த பல வேதனைகள், பல ஆசைகள், பல இலட்சியங்கள், பல தேவைகள், பல விமர்சனங்கள் வெளிப்படுத்தாத நிலையில தான் மௌத்த மனிதன் என்ன செய்யறான், மௌத்தாகிறான். சொல்ல போனா அதை தெரிஞ்ச கொஞ்சம் பேர் இருக்கலாம், அதை தெரியாத ஆயிரம் பேர் என்னது அந்த உணர்வுகளோட தான் மனிதன் என்ன செய்யறான், மரணிக்கிறான். திடீர்னு மரணிக்கிற நேரத்துல அவருக்கு என்னென்ன ஆசைகள், எதிர்பார்ப்புகள், அவர் என்ன சொல்ல இருந்தாரு என்று போன்ற விஷயங்கள் எப்பயாவது ஒரு நாள் சொல்லிடணும் என்று நினைச்ச விஷயங்களோட தான் மனிதன் என்ன செய்கிறார், மரணிக்கிறான். அப்படி என்றால் அதை வந்து அறிஞ்ச உத்தராவது இருக்கணுமா இல்லையா? அறிஞ்ச உத்தராவது இருந்தா பெரிய ஒரு ஆறுதல். இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள பெரிய ஒரு விஷயம் அதை அறிஞ்சவன் யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ரப்பு அறிஞ்சவனா இருக்கிறான். இப்போ முதல் பதில் எங்களுக்கு என்னண்டா, இந்த உலகத்தை நீங்க எந்த வேதனைகளாக இருந்தாலும் சரி, எந்த உங்களை பற்றிய ஒரு ஒரு கருத்தை நீங்க சொல்லணும்னு நினைச்சிருப்பீங்க. நீ நினைப்பது போல நான் ஒரு கெட்டவனே அல்ல, நீ நினைப்பது போல நான் ஒரு கோபக்காரனே அல்ல, நீ நினைப்பது போல நான் மோசமானவனே அல்ல. ஆனா எனது சூழல், என்ற நிர்பந்தம், எனது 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 அதாவது பிரஷர், இதெல்லாம் சொல்ல முடியாத நிலை இருக்கிறேன். சொன்னா வேறு மாதிரியான நடவடிக்கைகள் இங்கு வரலாம், மாறலாம், இருக்கிற பண்பாடுகள் மாறலாம் என்ற ஒரு கருத்தையோ ஒரு எண்ணத்தையோ ஒரு உணர்வையோ நீங்க வெளிப்படுத்தாம போய்க்கிட்டே இருப்பீங்க. சில நேரம் வெளிப்படுத்திருப்பீங்க, சில நேரம் முழுசா வெளிப்படுத்தாம இருப்பீங்க. வெளிப்படுத்தினது சரியான முறையில புரிஞ்சு கொள்ளப்படாத நிலைமையில கூட என்ன செய்யலாம், இருக்கலாம். இது போன்ற எண்ணத்துல மனிதன் மரணிக்கிற நேரத்துல அவன் உள்ளத்தால் என்ன செய்வான், துடிச்சிடுவான். குறிப்பாக வயது அடைய அடைய ஒரு அறுபது எழுபது என்று வயது அடைய அடைய உங்களது உணர்வுகளை புரிஞ்சு கொள்வதற்கான சூழ்நிலைகள் குறைஞ்சிட்டே வரும். உங்களது உணர்வுகளை புரிஞ்சு கொள்வதற்கான சூழ்நிலைகள் நெருக்கமான ஒரு மகன் இருந்தாலும் கூட அவனால கூட ஒரு மேக்சிமமா ஒரு அறுபது எழுபது என்ன செய்யலாம், புரிஞ்சு கொள்ளலாம். இந்த மாதிரி கட்டங்கள்ல அந்த பெற்றோர்களாக இருக்கலாம் அல்லது முதியவர்களாக இருக்கலாம், அந்த உணர்வு வந்து அவசரமா அவங்கள அள வைக்கும், அவசரமா அவங்கள புறக்கணிக்க வைக்கும். அதாவது அடுத்தவர்கள் எந்த கருத்து சொன்னாலும் அவசரமா அதுக்கு ரியாக்ட் பண்ணாத நிலைமையில அவங்க என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அவங்களுடைய அனுபவங்கள், அவங்களுடைய வேதனைகள், அவங்களுடைய சுமைகள் இதன் காரணமா இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு முதல் ஆறுதலே என்ன தெரியுமா? ரப்புல் ஆலமீன் உங்கள் உள்ளத்தில் ஓடக்கூடிய எண்ணங்களையும் அறிந்தவன் என்றதான். ஆனா அதை நெகட்டிவ் சைட்ல மட்டும்தான் நாங்க பாத்திக்கிறோம். எது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அல்லாஹ் பார்த்துட்டு தான் இருக்கிறான், அந்த சைட்ல மட்டும் தான் பாத்திக்கிறோம். ஆனா அப்படி தெரிஞ்ச ஒருத்தன் இருக்கிறான்ன்றது மிகப்பெரிய ஆறுதல். அப்படி தெரிஞ்ச ஒருத்தன் இருக்கிறான்றதுக்கு ஒரு ஆறுதல். உஹது யுத்தம் முடிந்து சஹாபாக்கள் அந்த காயங்களோடு வேதனைகளோடு திரும்பி வருகிற நேரத்துல அவங்க நொந்து கொண்டாங்க. இப்படி செஞ்சிட்டோமே அப்படி செஞ்சிட்டோமே வேதனைப்பட்டு அவங்களோட காயங்கள் இழப்புகளை சொல். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி வசனம் இறக்குறான்டா, அதான் இன் தகூனு தஅலமூன ஃபஇன்னஹும் யஅலமூன கமா தஅலமூன் வ தர்ஜூன மினல்லாஹி மா லா யர்ஜூன். உங்களுக்கு வலியாக இருந்தால், உங்களுக்கு வேதனையாக இருந்தால், உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் உங்களை போன்று அவர்களுக்கும் வலி ஏற்பட்டிருக்கிறது, உங்களை போன்று அவர்களும் காயப்பட்டிருக்கிறார்கள். அப்படின்னா என்ன, வலி உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களோடு யுத்தம் செய்த இறை. இது ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி, சூரா நிசா இது ஒரு முக்கியமான ஒரு பகுதி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன வலிகளை எப்படி புரிந்து கொள்கிறான், மன வலிகளை அல்லாஹ் தாலா எப்படி புரிந்து கொள்கிறான் என்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு இடம். இப்ப அல்லாஹ் அந்த ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் அந்த இடம். அல்லாஹ் தாலா வலிகளை புரிந்து சில சூழ்நிலைகளை அல்லாஹ் தாலா மன்னிக்கிறான், பொறுத்துக் கொள்கிறான், ஏற்றுக்கொள்கிறான். அப்போ ஒரு ஒரு மனிதன் ஏண்டா எல்லா எண்ணங்களுக்கும் பதில் சொல்ல முடியாது, பல கேள்விகள் நின்று கொண்டே இருக்கு நான் பதில் சொன்ன பின்னாலும் கூட. அப்ப முதலாவது நீங்க புரிஞ்சு கொள்ளணும், எப்படி எங்கள் உள்ளத்திலே வரக்கூடிய தவறுகள் போன்றவைகளை இறைவன் அறிந்தவனோ அதுபோல எங்களது வேதனைகளை, எங்களது சோதனைகளை, எங்களது வலிகளை, நாங்க சுமந்த சுமைகளை, நம்ம அடுத்தவற்றை சொல்ல முடியாமல் போகின்ற பாதைகளை சில பொழுது மனிதனுக்கு புரிய வைக்க இயலாது. புரிய வைக்க இயலாம நம்ம ஒரு பாதையில போவோம். நமக்கான பல தப்பெண்ணங்கள் நமக்கு சூழல்லாம் உருவாயிருக்கும். அதான் காலாகாலத்துக்கு வாழ்ந்த மனைவி மீது தப்பெண்ணம் உண்டாகும், மனைவி கணவன் மீது தப்பெண்ணம் உண்டாகும். இருபது முப்பது வருடம் வாழ்ந்திருந்தும் தப்பெண்ணம் உண்டாகினா உலகத்துல அடுத்தவனுக்கு விளங்கப்படுத்தலுமா? பக்கத்துல இருந்து அவர்களுக்கு தப்பெண்ணம் உண்டாகும் என்றால் வேற யாருக்கும் விளங்கப்படுத்தலாம்? விளங்கப்படுத்த இயலாது. விளங்கப்படுத்தல் என்பது உண்மையிலே அடுத்த பக்கத்துல அதற்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருந்தா மட்டும்தான் அது சக்சஸ் ஆகும் ஓரளவுக்கு, இல்லைன்னா சக்சஸே ஆகாது. அவன் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கிட்டு இருப்பான். நான் நேத்து தானே உனக்கு சொன்னேன், முந்த நாள் தானே உனக்கு சொன்னேன்னு நீங்க விளங்கப்படுத்திக்கிட்டே தான் இருக்கணும். அதை விட மிச்சம் சிறப்பு என்ன தெரியுமா? ரப்புக்கும் அலமு பிமா ஃபீ நுஃபூசிக்கும், உங்களது உள்ளங்களிலே என்ன இருக்கின்றன என்பதை அல்லாஹ் தஆலா என்ன அறிந்தவன். அப்படி என்ற அந்த ஒரு பகுதியை நம்ம தெரிஞ்சு கொண்டோம் என்று சொன்னா, இன்னல்லாஹ லா யுதிஉ அஜ்ரல் முஹ்சினின், நீங்க என்றைக்கோ செய்த ஒரு வேதனையான சுஜூது அந்த நன்மையை கூட அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், வீணாக்க மாட்டான். என்றைக்கோ நீங்க மறந்து போன சாதாரண தர்மத்தை கூட அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், வீணாக்க மாட்டான்டா. இந்த உணர்வுகளுக்கு ஒத்தடமை யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நம்ம தெரிஞ்சிட்டோம்டா இதை நம்ம அடுத்தவர்ட்ட வெளிப்படுத்தவும் தேவையில்லை, அடுத்தவற்றை வெளிப்படுத்தவும் தேவை. சிலர் எப்படி இதை மாத்திடுறாங்கன்னா, அல்லாஹ் எனக்கு திருப்திப்பட்டா போதும், இந்த மனுஷன் திருப்தியே தேவையில்லைன்னு. கடைசியில இவர் யாருக்காவது திருப்தியான ஒரு வேலை செஞ்சுன்னு திருப்திப்பட, இன்றைக்கு எவன் தான் திருப்தி ஆகிக்கான்னு கேட்கிறான். நீ தானே பெஸ்ட்டுக்கு சொன்ன மனுஷன் திருப்தி தேவையில்லை, நீ மனுஷன் தானே, உன்ட திருப்தி அவனுக்கு என்னத்துக்கு தேவை என்று யோசிக்கிற இல்லையா? எப்படி பதில் சொல்றேன்னா, எனக்கு அல்லாஹ்வோட திருப்தி மட்டும் முக்கியம், மனுஷன் திருப்தியே தேவையில்லை. அதையே அவன் திருப்பி சொன்னா இன்றைக்கு எவன் தான் திருப்தி ஆகிறான்னு கேட்கிறான். அப்ப நீ மனுஷன்ல மலக்கா நீ? அப்ப எனவே இந்த வார்த்தை பிழை. மனிதன் திருப்தியும் தேவை, மனிதன் அங்கீகாரமும் தேவை. அவனும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தா தான் நம்மளும் கொஞ்சம் சந்தோஷமா என்ன செய்வோம். நீங்க அல்லாஹ்வோட திருப்தி எதிர்பார்க்கிறவர் தானே, அதனால உங்களுக்கு ஒண்ணுமே சொல்றது இல்லைன்னு சொன்னா எப்படி ஒருத்தன்? நீங்க எப்பயும் அல்லாஹ்வோட திருப்தி எதிர்பார்த்து வாழ்றவர், ஆனால் உங்களை நான் மதிக்கிறதே இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா வேதனை வருமா இல்லையா? அப்ப இது பிழையான ஒரு நடைமுறை. எல்லாருக்கும் வேதனை உண்டு, எல்லாரும் ஒரு அளவுக்கு மற்றவர்களை திருப்திப்படுத்த முயற்சி எடுக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ்வை திருப்திப்படுத்துறது லேசு, மனுஷனை திருப்திப்படுத்துறது கஷ்டம். அது நீங்களா இருந்தாலும் சரிதான். அறுபது வருஷம் குஃபுர்ல இருந்துட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொன்னா அல்லாஹ் தஆலா திருப்தி அடைஞ்சிடுறான். மனுஷனுக்கு அறுபது வருஷம் நல்லது செஞ்சுட்டு எதையாவது ஒண்ணு மாத்தி சொன்னான்னு வைங்களேன், அவ்வளவுதான், அப்ப தலைகீழ் ஆயிடுவான். இதுதான் வித்தியாசம் திருப்திக்கு. இதை நம்ம புரிஞ்சு கொண்டுட்டு ரப்புல் ஆலமீன் தான் உலகத்திலேயே என்ன மிகப்பெரிய ஆறுதல் என்பதை என்ன செய்ய வேண்டும், நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சில இக்கட்டான சூழ்நிலைகளை நம்ம தாண்டினாலும் அல்லாஹ்வுடைய ஆறுதலை போன்ற ஒரு ஆறுதல் என்ன கிடையாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல்